ஹர ஹர நம பார்வதி பதையே, ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். நான் ஒவ்வொரு வீடியோலையுமே காமிச்சுட்டு இருக்கேன் எல்லாரையும். இந்த புக்கும் இந்த புக்கும் இது பஞ்சபுராண திரட்டு, இது தேவாரம் பாராயண திரட்டு, இது ரெண்டுமே வாங்க சொல்லியிருக்கேன். புதுசாக பார்க்குறவாள்லாம் இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. லிரிக்ஸும் நான் அதிலேயே கொடுத்துருக்கேன், அதை பார்த்து கற்றுக்கோங்க. பஞ்சபுராணம்ங்கிறதுல நம்ம வந்து இது வரைக்கும் ஒன்று ஒன்றா அப்லோட் பண்ணிட்டு வரோம். மூவர் பாடிய தேவாரம், திருவாசகம். இப்போ இந்த வாரம் வந்து திருவிசைப்பா, திருமாளிகை தேவர் அருளிய திருவிசைப்பா. பாடல் வரிகள் ஆரம்பம் ஒளிவளர் விளக்கே உலப்பிலா ஒன்றேன்னு. ராகம் ஆனந்த பைரவி, தாளம் ஆதித்தாளம். ஆனந்த பைரவிக்கு ரெஃபரன்ஸு கண்ணூஞ்சல் ஆடி இருந்தாள். இது எல்லாருக்குமே தெரியும், பாப்புலர் சாங் இது. அதனால் ஆதி தாளம்ங்கிறது நிறைய பேர் கேட்டிருக்கேன். அது ஒரு ஒரு தாளத்தையுமே நீங்கள் ஒரு ஒரு வீடியோலையுமே போட்டு காமிங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதன் பேரில் ஆதி தாளம்ங்கிறது எட்டு தாளம் வரும். One two three four five six seven eight, இதுதான் ஆதி தாளம்ங்கிறது. இப்போ பாடும்போது நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. நம்ம பண்ணலாமா? இந்த இந்த பஞ்சபுராண திரட்டு இருக்கு இல்லையா, அதில் வந்து அந்த புக்கு வச்சுருக்கிறவா பேஜ் நம்பர் ஃபைவ்ல இருக்குது, அதை பார்த்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதில் பிரிச்சிருக்கோம். நாங்கள் பாடும்போது அநேகமாக பிரிக்காமல், நிறைய வார்த்தைகள் பிரிக்காமல் வரும். நான் பிரித்து அப்புறமா சொல்கிறேன் நான். ஓகே, பாட ஆரம்பிப்போம். ஒளி வளர் விளக்கே உலப்பிலா ஒன்றே, ஒளி வளர் விளக்கே உலப்பிலா ஒன்றே. ரெண்டு ரெண்டு வாட்டி பாடணும் ஒரு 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 லைனையும். இதில் சங்கதி எங்கங்கிறது சொல்கிறேன். அந்த விளக்கேங்கிற இடத்துல சங்கதி. ஒளி வளர் விளக்கே உலப்பிலா ஒன்றே, ஒளி வளர் விளக்கே உலப்பிலா ஒன்றே, உணர்வு சூழ் கடந்ததோ உணர்வே, உணர்வு சூழ் கடந்ததோ உணர்வே, உணர்வு சூழ் கடந்ததோ உணர்வே, உணர்வு சூழ் கடந்ததோ உணர்வே. தெளிவளர் பளிங்கில் திரள்மணி குன்றே, தெளிவளர் பளிங்கில் திரள்மணி குன்றே, தெளிவளர் பளிங்கில் திரள்மணி குன்றே, தெளிவளர் பளிங்கில் திரள்மணி குன்றே, சித்தத்துள் தித்திக்கும் தேனே, சித்தத்துள் தித்திக்கும் தேனே, சித்தத்துள் தித்திக்கும் தேனே, சித்தத்துள் தித்திக்கும் தேனே. இது ஃபர்ஸ்ட் ஹாஃப். இதே மாதிரி தான் இப்போ பாட போகிறோம். செகண்ட் ஹாஃப் வரும். இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் என்ன சேர்ந்து பாடலாமா? ஒரு வாட்டி சேர்ந்து பாடலாம். ம், ஒரு தடவை பாடினா போகிறோம். ம். ஒளி வளர் விளக்கே உலப்பிலா ஒன்றே, ஒளி வளர் விளக்கே உலப்பிலா ஒன்றே, ஒளி வளர் விளக்கே உலப்பிலா ஒன்றே, உணர்வு சூழ் கடந்ததோ உணர்வே. தெளிவளர் பளிங்கில் திரள்மணி குன்றே, தெளிவளர் பளிங்கில் திரள்மணி குன்றே, சித்தத்துள் தித்திக்கும் தேனே. இதே மாதிரி செகண்ட் ஹாஃப் வரும். அழிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே, அழிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே, அள்ளி இந்த உள்ளத்துங்கிற இடத்து சங்கதி வரும். அழிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே, அழிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே, அம்பலம் ஆடரங்காக, அம்பலம் ஆடரங்காக, அம்பலம் ஆடரங்காக, அம்பலம் ஆடரங்காக, வெளிவளர் தெய்வ கூத்துகந்தாயை, வெளிவளர் தெய்வ கூத்துகந்தாயை, வெளிவளர் தெய்வ கூத்துகந்தாயை வெளிவளர் தெய்வ கூத்துகந்தாயை தொண்டனேன் விளம்புமா விளம்பே தொண்டனே விளம்புமா விளம்பே தொண்டனே விளம்புமா விளம்பே தொண்டனே விளம்புமா விளம்பே. இதில் ஒரே ஒரு நோட் என்னன்னாக்கா, டிப்ஸ் என்னென்னா, அந்த ஏன்னு இழுக்கிறோம் பார்த்தீங்களா, அது வந்து இந்த லாஸ்ட் தடவை அந்த லாஸ்ட் மட்டும் பாடி காமிக்கிறேன் பாருங்க. தொண்டனேன் விளம்புமா விளம்பே ஏ, அந்த லாஸ்ட் ரெண்டு தாளம் ஏக்கு வச்சுருங்கோ, கரெக்டாக வரும். ம் இப்போ செகண்ட் ஹாஃப் பாடலாம். அதே மாதிரி அந்த சங்கலம் அந்த உள்ளத்தை அது மட்டும் ரெண்டு தடவை பாடுவோம், மீதியெல்லாம் ஒரே தடவை பாடுவோம். அப்புறம் டோட்டலாக சேர்ந்து பாடும்போது எல்லாத்தையும் ஒரு தடவை அப்படியே ஆஸ் it is பாடிடுவோம். அள்ளி வளர் உள்ளத்து ஆனந்த கனியே, அள்ளி வளர் உள்ளத்து ஆனந்த கனியே, அள்ளி வளர் உள்ளத்து ஆனந்த கனியே, அம்பலம் ஆடரங்காக வெளிவள தெய்வ கூத்துகந்தாயை வெளிவள தெய்வ கூத்துகந்தாயை தொண்டனேன் விளம்புமா விளம்பே தொண்டனே விளம்புமா விளம்பே. அப்போ சேர்த்து பாடுவோம். சேர்ந்து பாடும்போது ஒரு ஒரு லைனையும் ரெண்டு ரெண்டு தர, சங்கதி வந்தால் அதையும் ரெண்டு தர சங்கதி வரும்போது சேர்ந்து பாடுவோம். அப்போ ஒளி வளர் விளக்கே உலப்பிலா ஒன்றே, ஒளி வளர் விளக்கே உலப்பிலா ஒன்றே, ஒளி வளர் விளக்கே உலப்பிலா ஒன்றே, உணர்வு சூழ் கடந்ததோ உணர்வே, உணர்வு சூழ் கடந்ததோ உணர்வே, தெளிவளர் பளிங்கில் திரள்மணி குன்றே, தெளிவளர் பளிங்கில் திரள்மணி குன்றே, சித்தத்துள் தித்திக்கும் தேனே, சித்தத்துள் தித்திக்கும் தேனே. அழிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே, அழிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே. அம்பலம் ஆடரங்காக அம்பலம் ஆடரங்காக வெளிவள தெய்வ கூத்துகந்தாயை வெளிவள தெய்வ கூத்துகந்தாயை தொண்டனேன் விளம்புமா விளம்பே, தொண்டனே விளம்புமா விளம்பே. ஹர ஹர நம பார்வதி பதையே, ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.